ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணாணித்து நல்ல பெருங்கூட்டில் ஒரு மயிலை மாடு, நல்ல பெருவட்டான ஒரு மயிலை மாடு, ஒரு 5 நாள் ஆன காளை கண்ணோடங்க. நல்ல பார்த்தீங்கன்னா நல்ல குணத்தில் அருமையான மாடு. மடி செட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அடைச்ச மடி செட்டுங்க. மடி இருக்கிறதே ஒரு துளி வேலை கூட தெரியாதுங்க. நல்லா அடைச்ச மடி செட்டு. நேரம் 2 லிட்டர் பால் கறந்தப்போ கண் நல்லா வயிறு போட்டிங்க. நல்ல மாடு, தெளிவான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல கரம் தெளிவான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு. நல்ல மாடு பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பூங்காம்பில் நல்ல ஒரு மாடு பார்த்தீங்கன்னா அடைச்ச மடி செட்டு, மடி இருக்கிறதே தெரியாதுங்க. அவ்வளோ நல்ல மடி செட்டு. நேரம் 2 லிட்டர் பால் கறந்தப்போ நம்ம கண்ணை வயிறு ஓட்டிங்க. உங்களுக்கு நேரம் 2 லிட்டர் பால் கறந்தப்போ கண்ணை வயிறு ஓட்டிங்க. நம்ம ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் மடி எவ்வளோ நம்ம கறக்கிறோம், மடி இல்லாதவே இருக்குது, பால் எவ்வளோ வருதுன்ட்டு. நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு மாடு பெருவிட்டாக வேணும், ஒரு லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும், லேடிஸ் பிடிக்கிற மாதிரி வேணும். மாடு பார்த்தீங்கன்னா தீனி தண்ணி தப்பு இல்லைங்க. தீனி தண்ணி நல்ல தாலி தண்ணியாக அடர்த்தி உணவு கூலத்தை எந்த கூலத்தை போட்டாலும் கழிச்சு கூலத்தை போட்டால் கூட எடுத்துக்கோங்க. நல்ல தெளிவான மாடு, நல்ல வாய்க்கடுசான மாடு, 4 காம்பு பூங்காம்பு, நல்ல தெளிவான காம்பு. கறந்து ஒரு நம்ம 2 நிமிஷத்தில் உட்காந்து எழுந்திரிச்சா கறந்து கறக்கிற கூடிய நல்லா பூங்காம்பில் தெளிவான மாடாக வேணும், நல்லா குணவனத்தில் வேணும், ஒரு 49 ரூபா பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு தேவை ரொம்ப தேவை. இந்த மாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, Karur வந்து கோயம்புத்தூர் பைபாஸில் பவித்திரம் கிராமத்தில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம் சரி, இல்லை ஃபோன் மூலிமா பேசினாலும் சரி, நம்மளோட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் சரிங்க போதுங்க. கொண்டாந்து நம்ம சொன்ன மாதிரி இருக்கிற இடத்துல இறக்கி கறந்து காமிச்சு நம்ம பண்ணிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வசதி, அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வசதி செய்து தரப்படுங்க. உங்களுக்கு ஜாயின் வாடகை அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வசதி செய்து தரப்படுங்க. ஆனால் வந்து நம்ம சொன்ன ஜாயின் வாடகை பண்ணிட்டோம், ஜாயின் வாடகை சொல்லிட்டோம்னா ஒரு 2 நாளோ 3 நாளோ நிப்பாட்டி வச்சு நம்ம கொடுக்குறது நம்ம பொறுப்பு. நல்ல தெளிவான மாடாக வேணும், நல்ல பெருவெட்டு மாடாக வேணும், ரொம்ப நாள் இது குணவனத்தில் வேணும், நல்ல பெருவெட்டில் வேணும், குணவனத்தில் வேணும், நல்ல ஒரு மயில மாடாக வேணும், நல்ல ஒரு காலக்கட்டு தெளிவான கண்ணாக வர மாதிரி வேணும், நல்ல கறவை நல்ல மாடாக வேணும், காம்பு பூங்காம்பில் கறக்கூடிய அளவுக்கு லேடிஸ் கறக்கூடிய அளவுக்கு வேணுங்கிற நமக்கு தேவை ரொம்ப தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை 49,500 ரூபாங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா மாடு மூணாணித்து நல்ல பெருங்கூட்டான மயிலை மாடு, கண் 4 to 5 நாளான காளை கன்றுங்க. மாட்டு கன்றுக்கு சுழி சுத்தம், குறக்கடை எதுவும் இல்லைங்க. 4 காம்பு தெளிவான பால், 4 காம்பு தெளிவாக பால் வருது. 4 காம்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காம்பு ஒவ்வொரு இன்ச்சு நீளங்க. நீளத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல காம்புங்க. அது நல்ல அடம்படியோட நல்ல மடி பார்த்தீங்கன்னா அடைச்ச மடி, மடி இருக்கிறதே தெரியும். 4 காம்பு மட்டும் தான் தெரியும். நீங்கள் இது எங்கே கரை வருமோன்னு நினைக்கிறவங்க அப்படி நினைக்க வேணாங்க. கறவை நல்லா கறவைங்க, நல்ல மாடு. நீங்கள் ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கரை வீடியோ வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா குணத்தில் வேணும். அடைச்ச சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியே மடி தெரியாட்டி பரவாயில்ல, நல்ல மாடை கறந்தால் எனக்கு போதும் அப்படின்னு கேட்குற நமக்கு இது தெரிவித்து ரொம்ப தேவை இல்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 49,500 இருக்கிற நம்ம DHEERAN CATTLE FARM, Karur வந்து கோயம்புத்தூரில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. உங்களுக்கு தனிப்பட்ட வீடியோ வேணாலும் சரி, இல்லை வீடியோ கால் மூலியமாக நான் கறந்து ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கறந்து வீடியோ பார்க்கனாலும் நீங்கள் கறந்து பார்த்தே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி கறந்து பார்த்தே நீங்கள் பே பண்ணிக்கலாங்க. வீடியோ கால் முடியும் கறக்கிற வீடியோ பார்த்தே எடுத்துக்கலாம். ஆனால் நல்ல மாடாக வேணும், நல்லா பூங்காம்பில் வேணும். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கறந்து முடிக்கிற வரைக்கும் பாருங்கள். எவ்வளோ பால் இருக்குது, 2.5 லிட்டர் பால் இருக்குன்னு நுரையோட நம்ம 2 லிட்டர் பாலுக்கு நம்ம கேரண்டி கொடுக்கலாம் எந்த நேரத்துக்கு. ஆனால் நல்ல தெளிவான மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், நல்ல மாடாக வேணும். ரொம்ப தேவை, ரொம்ப தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் கால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.